அனைவருக்கும் வணக்கம். கேரள மாநிலம் பத்தனம்திட்டா மாவட்டம் சரல்குன்னு பகுதியை சேர்ந்தவர்தான் ஜெயேஷ், வயது 29. இவருடைய மனைவிதான் ரஷ்மி, வயது 23. இவருக்கு ஆலப்புழாவை சேர்ந்த ஒரு வாலிபருடன் இன்ஸ்டாகிராம் மூலமாக பழக்கம் ஏற்பட்டது. இந்த நிலையில்தான் ரஷ்மி அந்த வாலிபரை நாம் உல்லாசமாக இருக்கலாம் என கூறி வீட்டிற்கு அழைத்திருக்கிறார். அதனை நம்பிய அந்த வாலிபரும் கடந்த 1ஆம் தேதி ரஷ்மியின் வீட்டிற்கு சென்றிருக்கிறார். வீட்டிற்குள் சென்ற அந்த வாலிபர் ரஷ்மியிடம் நெருங்கி சென்றிருக்கிறார். அப்போது அங்கு மறைந்திருந்த ரஷ்மியின் கணவனான ஜெயேஷ் அதை தன்னுடைய செல்போனில் படம் எடுத்தும் இருக்கிறார். சிறிது நேரத்திலேயே அங்கு வந்த ஜெயேஷ் மனைவியுடன் சேர்ந்து அந்த வாலிபரை மிரட்டி அவரிடம் இருந்த விலை உயர்ந்த செல்போன் மற்றும் 6000 ரூபாயை பறித்துள்ளனர். தொடர்ந்து அந்த வாலிபரின் கைகளை கட்டி தொங்கவிட்டு மர்ம உறுப்பில் 26 ஸ்டாப்லர் பின்களை அடித்து சித்திரவதையும் செய்துள்ளனர். மேலும் அவரது கை விரல் நகங்களையும் பிடுங்கியுள்ளனர். இதில் வலி தாங்க முடியாமல் அவர் அலறியுள்ளார். உடனே அவரது வாயை துணியால் கட்டி ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதிகளுக்கு கொண்டு போய் விட்டுச் சென்றனர். அப்போது அந்த வழியாக சென்ற ஒருவர் வாலிபரின் முனங்கல் சத்தம் கேட்டு அவரை மீட்டு ஆஸ்பத்திரியில் சேர்த்துள்ளார். இது பற்றிய தகவல் அறிந்த அரன்முலா போலீசார் வாலிபர் சிகிச்சை பெறும் ஆஸ்பத்திரிக்கு சென்று விசாரணை நடத்தினர். இதையடுத்து ஜெயேஷ் மற்றும் அவரது மனைவியான ராஷ்மியை கைதும் செய்தனர். பின்னர் போலீசார் காவல் நிலையம் அழைத்து சென்று நடத்திய விசாரணையில் பகீர் தகவல்கள் வெளியானது. அதாவது பணத்துக்காக ராஷ்மி வாலிபர்களை குறிவைத்து முதலில் ஆசை வார்த்தை கூறி தன்னுடைய வலையில் வீழ்த்தியுள்ளார். பின்னர் வீட்டுக்கு அழைத்து அவருடன் தனிமையில் இருக்கிறார். அதன் பிறகு அவரிடம் பணம், செல்போன் உள்ளிட்டவற்றையும் பறித்துள்ளனர். மனைவிக்கு உடந்தையாக ஜெயேஷும் இருந்திருக்கிறார். கடந்த 5ஆம் தேதி கூட ஓணம் விழா அன்று ராணியை சேர்ந்த தன்னுடன் வேலை பார்த்து வந்த ஒரு வாலிபரை ராஷ்மி தன்னுடைய வீட்டிற்கு உல்லாசம் இருக்க அழைத்து வந்திருக்கிறார். அதன் பிறகு அவருடன் நெருங்கிய பிறகு கணவன் அதனை போட்டோ மற்றும் வீடியோக்களை எடுத்து வைத்து அந்த வாலிபனையும் மிரட்டி பணம் பறித்து அவனையும் கட்டி வைத்து சித்திரவதை செய்ததும் தெரிய வந்தது. இது குறித்து அரன்முலா போலீசார் தற்போது தீவிரமான விசாரணையும் நடத்தி வருகிறார்கள்.